காசை போடு. எங்க
தாய் தெரிக்கழுதைங்களா?
ஐயோ, போலீஸ் Police police!
போலீஸா? டேய் எந்திரா.
சார் என்ன மன்னிச்சிருங்க சார், நான் பொண்டாட்டி பிள்ளை குட்டிக்காரன் சார். இனி சீட்டே விளையாட மாட்டேன் சார்.
என்னடா டேய் டேய், நான் வேலுச்சாமிடா. வாரானா? என்னடா
அண்ணே, வேலுச்சாமி அண்ணே, நீங்களா? அண்ணே அண்ணே,
என்னடா எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கும். நீங்க இல்லாம எங்களுக்கு ஒரு கை குறைஞ்ச மாதிரியே இருக்கு.
என்னடா இது?
அண்ணே, உங்க ட்ரெஸ்ஸ பார்த்துட்டு நாங்க போலீஸ் வருதுன்னு பயந்து போயிட்டோம்னே.
செய்யறது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே போலீஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு ஓடுனீங்க. இன்னுமா வேலை வெட்டி இல்லாம சீட்டு விளையாட்டு? இனிமே சீட்டு கீட்டுன்னு விளாண்டீங்க சால மாறுங்க, தொலைச்சிருவேன் தொலைச்சு.
அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் சீட்டை கையால தொடுவோமா?
அண்ணன் உள்ள ஊருக்கு திரும்பி வராரு, வீட்டுக்கு போக வேண்டாம், ஆளுக்கு சாமான் தூக்குங்கடா.
தூக்கண்டா.
ஏண்டா இப்படி கோச்சிட்டு போய் பட்டாளத்துல சேர்ந்துட்டியே, எங்களெல்லாம் மறந்துட்டு உன்னால எப்படிடா இத்தனை நாள் இருக்க முடிஞ்சது?
ஏன்க்கா பச்சை பிள்ளையாட்டம் அழுவுற? அதான் வந்துட்டேனே, உட்காரு, அழுவாத உட்காரு. உங்களுக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த புடவை உனக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இது காமாட்சிக்கு நல்லா இருக்காக்கா?
ரொம்ப நல்லா இருக்குப்பா.
ஏங்கா நம்ம காமாட்சியா இப்படி வளர்ந்துட்டா?
ம் ஆ ஆமாப்பா, நீ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல? ஏன் நீ கூட தான் ஆளே மாறி போயிருக்க. இந்தாங்க மாமா காஃபி.
ஆ காப்பி, நம்ம வீட்டு காபி சாப்பிட்டு எத்தனை மாசம் ஆச்சு. ஆஹா, இந்தாக்கா
என்னப்பா அது?
பணம்க்கா. இது இல்லைன்னு தானே அன்னைக்கு நீ குறப்பட்ட. இத பெருசா நினைச்சுதானே அன்னைக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன அந்த ஊரை விட்டே விரட்டிட்டீங்க. இப்போ திருப்தியா? உன் குறை தீர்ந்து போச்சா?
தம்பி போதும்டா, இன்னும் பேசி என்ன கொன்னுடாத. என்னென்னமோ நடந்து போச்சு, என் தலையெழுத்து எப்படி? அதுக்குத்தான் சொல்லாம கொள்ளாம பட்டாளத்துல சேர்ந்து என்ன பழி வாங்கிட்டியே, போதாது. டேய் டேய், என்னைக்கு எனக்கு நீதான்டா பெருசு, நீதான் பெருசு.
சரி சரி, கண்ணை தொடச்சுக்க. இந்தா பணத்தை வச்சுக்க. இந்த பாரு, மறந்தே போயிட்டேன். அக்கா, காமாட்சிக்கு மூணு பவுன்ல செயின் பண்ணிருக்கேன், அவகிட்ட கொடுத்துரு.
நீயே குடுப்பா.
இந்தா காமாட்சி.
அக்கா, என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. தாலி என் கல்யாணத்துக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். அக்கா, ஒரு மாசம் லீவ்ல வந்திருக்கேன்.
ம்
அதால அதால லீவ் முடிஞ்சு போறதுக்குள்ள.
ம் புரியுதுப்பா, புரியுது. அவ உனக்காக தானே காத்துட்டு இருக்கிறா.
வாங்க வாங்க,
என்ன பஞ்சாயத்து சௌக்கியமா?
உட்காருங்க உட்காருங்க.
ம்.
இது ரொம்ப கட்டுப்பாடான ஊருங்க. இங்க தப்பு தண்டா எதுவுமே நடக்காதுங்க. அப்படி ஏதாவது நடந்ததுன்னா பஞ்சாயத்துல வச்சு கிழி கிழின்னு கிழிச்சிருவானுங்க. இது வரைக்கும் நாங்க கோர்ட்டு போலீஸ்னு போனதே கிடையாதுங்க. பத்துக்கடே பத்துக்கடே, அதிகாரி வந்திருக்கிறாரு, டிகிரி காப்பி கொண்டா. டேய் முண்டோ, ஏன்டா வாயை பார்த்து நிக்கிற? போய் கூட்டிட்டு வாடா சீக்கிரம்.
போறேங்க.
என்னங்க ஒரு மாதிரியா சிரிக்கிறீங்க? ஏதாவது தப்பா சொல்லிட்டேனுங்களா?
தப்பா சொல்லல, என்னதான் நீங்க யாரோன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. என்ன யாருன்னு தெரியலையா?
தெரியலைங்களே.
நான் தான் வேலுச்சாமி, மிலிட்டரியில இருந்து லீவ்ல வந்திருக்கேன்.
அடடே, நம்ம வேலு தம்பி, அடையாளமே தெரியலப்பா. நான் யாரோ பெரிய போலீஸ் அதிகாரி வந்திருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏ பச்சைக்கிளி, இங்க வந்து பாரு யார் வந்திருக்கிறாங்கன்னு.
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. ஆ, வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? தோ நீங்க சொன்ன மாதிரியே மனுஷனா திரும்பி வந்திருக்கேன். அக்கா கிட்ட நிறைய பணம் கொடுத்து வச்சிருக்கேன். அவசரத்துக்கு தேவைன்னா வெக்கப்படாம கேளுங்க, வட்டி இல்லாம தர சொல்றேன். கல்யாணத்துக்கு வேண்டிய துணி மணி நகை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். போய் கண் குளிர பாருங்க.
பச்சைக்கிளி, தம்பி என்ன சொல்லுது?
சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்றான்.
கொடுத்து அனுப்புறது
<laughs> ஐயா, உங்களுக்கு கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கூலிங் கிளாஸா? என்னப்பா புகை பிடிச்ச மாதிரி இருக்குதாப்பா?
போட்டு பாருங்க.
கலர் கலரா தெரியுது.
இந்தாங்க உங்களுக்கு சென்ட். ஐயா, அம்மாவுக்கு சென்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்பப்ப தடவி விடுங்க, நல்லா வாசனையா இருக்கும். என்ன சம்பாதிக்க வக்கு இல்லாதவன் சொன்னல, இந்த கூலிங் கிளாஸ் நூத்தி நாற்பது ரூபா. உனக்கு வாங்கிட்டு வந்த சென்ட் ஐம்பது ரூபா. எல்லாம் உனக்கு. ஏன்னா இந்த வாசனை அடிக்கும் போதெல்லாம் நீ எனக்கு செஞ்ச துரோகம் இருக்கு பாரு, அது உன் ஞாபகத்துக்கு வரட்டும்.
அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பானாம்.
ஏன் ராத்திரியில மழை பெஞ்சா கொடைய மடக்கிடுவீங்களா? இந்தாமா பச்சை கிளி, அடுத்த வாரம் எனக்கும் காமாட்சிக்கும் நிச்சயதார்த்தம், வந்துடு. நேரத்தோட வந்தா உள்ளார இலை போட்டிருக்கோம், திருப்தியா சாப்பிடலாம். இல்லைன்னா வெளியே தான் போட்டிருக்கோம்.
ஏண்டா வீடேறி வந்து வம்பா வளர்க்குற? என்னமோ பெரிய கலெக்டரா மாதிரி ஒரேடியா குதியா குதிக்கிறிய. உனக்கு கல்யாணமானான நீ எக்கேடு கேட்டா எனக்கு என்ன? இத பாரு, உன் மரியாதை குறையத்துக்குள்ளர முதல்ல இங்கிருந்து மூட்டையை கட்டு.
முதல்ல உன் கெட்ட புத்திய நீ மூட்டை கட்டிக்க, இல்லாட்டி நீ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவ.
ஐயா ரப்பர் ஸ்டாம்ப் வரட்டுமா?
ரொம்ப மரியாதையான புள்ள.
ஏ ராமகிருஷ்ணா, என்னடா திகைச்சு போய் நிக்கிற?
அண்ணே நீங்களா? எப்ப வந்தீங்க?
காலையில தான்டா வந்த. எப்படி இருக்க? என்னடா தலையாட்டுற, பேச மாட்டியா?
அது இல்லண்ணே, நீங்க வந்த சந்தோஷத்துல எனக்கு என்ன பேசுறதுன்னே புரியல. அப்ப பார்த்ததுக்கு இப்ப ரொம்ப மாறிட்டீங்கண்ணே.
டேய், அதே வேலுச்சாமி தான்டா. உங்களெல்லாம் எப்போ பாப்பேன்னு துடிச்சிட்டு இருந்தேன்டா. இப்போதான்டா லீவ் கிடைச்சது. லெட்டர் கூட போட முடியல, அதான் அவசரமா ஓடியாந்தேன். சரி சரி, உனக்கு பேனா செட் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
அவசரத்துல கிளம்பி வந்துட்டேன்னா அதான் எதுவும் வாங்கிட்டு வர முடியல. எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டி போட்டு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா என் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்துறேன். என்ன என்னடா அப்படி பாக்குற? அடுத்த வாரம் எனக்கும் காமாட்சிக்கும் நிச்சயதார்த்தம். இந்த மாசம் கடைசியில கல்யாணம். மாப்பிள்ளை வீட்டு சார்பா எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கிற. என்ன தெரிஞ்சுதா? என்னடா திடீர்னு கல்யாணம்னு சொல்றேன்னு பாக்குறியா? வேற வழி இல்லடா, ஒரு மாசம் தான் லீவு கிடைச்சது, அதான் காரியத்தை சட்டு புட்டுன்னு முடிக்கிறேன். நாளையில இருந்து நீ என் கூட தான் இருக்கணும். கல்யாண வேலை எல்லாம் உன் பொறுப்பு தான். என்ன
அண்ணே வந்து
என்னடா வந்து போய் இதெல்லாம் என்கிட்ட சொல்லாத. கல்யாண வேலை நிறைய இருக்கு, நான் வரட்டுமா? ஆய் சிட்டு, நல்லா இருக்கியா?
இஸ்கு, நான் நல்லாதாயா இருக்கேன். நீ எப்பயா பட்டாளத்துல இருந்து வந்த?
நேத்து தான் வந்தேன்.
ஆமா, நீ ஏயா இப்படி கருத்தி அழைச்சு போயிட்ட? சாப்பாடு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தினமும் கோதுமை சாப்பாடு, ட்ரைனிங், இது அதுன்னு. ஆமா, நீயும் தான் இழைச்சு போயிருக்க.
இஸ்கு, எல்லாம் நீ இல்லாத ஏக்கம் தாயா.
அடி கழுத, நீ மாறவே இல்ல.
இந்த சிட்டி என்னைக்கு மாற மாட்டாயா?
ஏன் புள்ள கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ம், நாலு குழந்தை கூட இருக்குதே.
என்னது, ஒரு வருஷத்துக்குள்ள நாலு குழந்தைங்களா?
பின்ன என்ன கேள்வியா இது? இத கேட்கதான் பட்டாளத்துல இருந்து வந்தியா?
ஏன் புள்ள கோச்சுக்கிற? நான் கேட்டது தப்பா?
ஏன்யா எத்தனை தடவை கடுதாசி போட்ட, என்னை பத்தி ஒரு வார்த்தையாவது கேட்டு எழுதினியா? என்ன முழுசா மறந்துட்டல்ல? நான் என்ன உன் சாதிசனமா? ஏதோ கொட்டாங்குச்சி வாத்தியம் வித்து பொழைக்கிறவ தானே.
சேச்சே, அப்படிலாம் சொல்லாத. எழுதாதது என் தப்பு தான். அதுக்காக கோச்சுக்கிட்டு என் கல்யாணத்துக்கு வராம இருந்துராத.
என்னது கல்யாணமா?
ஆமா, இந்த மாசம் கடைசியில வச்சிருக்கோம், நாளைக்கு நிச்சயம் பண்றோம்.
பொண்ணு உள்ளூரா வெளியூரா?
அக்கா பொண்ணுதான் காமாட்சி தெரியாது. நீ கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துடணும். வரட்டுமா புள்ள?
புடவை கொண்டு போய் பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க.
பார்வையால நூறு பேச்சு, வார்த்தை இங்கு மூர்ச்சையாச்சு. பார்வையால நூறு பேச்சு, வார்த்தை இங்கு மூர்ச்சையாச்சு. போதும் போதும் காமதேவனே, மூச்சு வாங்குதே ரெண்டு ஜீவனே.
ஏதோ மோகம், ஏதோ தாகம்.
நேத்து வர நினைக்கலையே, ஆசவத முளைக்கலையே.
அவளுக்கு புடவை பிடிச்சிருக்கா? என்ன சொன்னா?
ரொம்ப பிடிச்சிருக்கான், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கான்.
டேய், ரொம்ப நேரம் ஆச்சா, ஒரு தம் அடிச்சிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் சமாளி. என்ன?
என்ன?
யோ, எங்கயா காமாட்சி?
காமாட்சியா? எனக்கு தெரியாது.
தெரியாதா? ஓ, கதை அப்படி போகுதா? ஆமா, எந்த ஊருக்கு போறதா உத்தேசம்? ஏன் பொம்பளை மாதிரி தலை குனிஞ்சிட்டு நிக்கிற? போய் போய் உன்ன மாதிரி கோழை மேல ஆசைப்பட்டா பாரு, அவளை சொல்லணும்.
சிட்டு, என் நிலைமை தெரியாம பேசாத.
என்னையா பொல்லாத நிலைமை? கலகம் பிறந்தாதான் நியாயம் கிடைக்கும். மனுஷனுக்கு ஒரு தடவை தான் உயிர் போகும். அது காமாட்சிக்காக போனா என்ன? வாழ்ந்த ஆசைப்பட்டவங்களோட வாழணும், இல்ல சாகணும்.
என்னால வேலை அவமானப்படுறத நினைச்சு பார்த்தா வேதனையா இருக்கு.
கண்ணு கெட்டப்பறம் என்னையா சூரிய நமஸ்காரம்?
எனக்கு என்ன செய்யறதுன்னே புரியல.
உன்னை பத்தி தெரிஞ்சுதாயா நானும் காமாட்சியும் ஒரு திட்டம் போட்டோம். இப்ப சரியான சமயத்துல உன்னை பாக்கலன்னா கதையே மாறி போயிருக்கும்.
என்ன சொல்ற?
விடியறதுக்குள்ள காமாட்சி உன் வீட்டுக்கு வந்து உன்னை அழைச்சிக்கிட்டு இங்க வரதா சொல்லியிருந்தா. நானும் இங்க வரதா சொல்லியிருந்தேன். பாவம், இந்நேரம் வீட்டை விட்டு கிளம்பி உன்னை தேடி காணோன்னு ஏமாந்து என்ன முடிவுக்கு வந்தாலும்.
இதையே என்கிட்ட முன்னாடியே சொல்ல.
சொல்லியிருந்தா என்ன செஞ்சிருப்ப? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? விஷயத்தை கேட்ட உடனே வேண்டாம் ஐயோ துரோகம்னு சொல்லி புலம்பி இருப்ப. திடீர்னு வந்து நின்னா உன்னால ஒண்ணும் பண்ண முடியாம கிளம்பிடுவ அப்படின்னு நான் தான் சொன்னேன். ஆனா நீ என்னடான்னா முந்திக்கிட்டு ஊரை விட்டே ஓட பாக்குறியே.
இப்ப நான் என்ன பண்றது? அவ என்னை தேடி பார்க்க முடியாம ஏதாவது தப்பான முடிவுக்கு போயிட்டா?
இத மூட்டை கட்டுறதுக்கு முன்னாடியே நினைச்சிருக்கணும். அது பாரிய யார் வராங்கன்னு?
மரியாதையா சொல்றேன், இப்ப கையெடுக்க போறியா இல்லையா?
இல்லாட்டி என்னடி செய்வ?
இத பாரு, நீ எங்க அம்மா கூட பிறந்தவரா இருக்கலாம், ஆனா என் வாழ்க்கையில தலையிட நீ யாரு? நீ என் மேல ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? எனக்குன்னு ஆசையே கிடையாதா? நான் உனக்கு கிடைக்கலங்கிற ஆத்திரத்துல ஒண்ணும் தெரியாத ஒரு அப்பாவை எப்படி போட்டு அடிக்கிறியே, நீ மனுஷனா? அவரை அடிச்சு கொல்றதுதான் உன் முடிவுனா முதல்ல என்ன கொன்னுடு. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவர்கிட்ட உன்னை நெருங்க விட மாட்டேன்.
நான் ஒரு அனாதை.
சே சே, இனிமே அப்படி எல்லாம் பேசக்கூடாது. நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்ல. இன்னையில இருந்து நீ என் கூட பிறந்த தம்பி மாதிரி.
இதுல முப்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கு. உங்க செலவுக்கு வச்சுங்கன்னு எடுத்துங்க. அண்ணே, அண்ணே, நான் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. அதுக்கு தண்டனையா உங்க ஆத்திரம் தீர எங்க ரெண்டு பேரையும் அடிச்சு கொன்னுடுங்க. சாவலையாவது நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடுறோம். அண்ணே.
என்னப்பா பட்டாளத்து சிப்பாயி என்னமோ வேகமா ஓடி வந்த, ஏன் இப்படி அசந்து போய் நின்னுட்ட? அன்னைக்கு நான் வட்டி வாங்கினதை பெருசு பண்ணி பஞ்சாயத்துல வச்சு விசாரிக்கணும்னு ஆட்டம் போட்டியே, இப்ப இந்த ஊரையே தலைக்குனிய வச்சுட்டாலே இதை எப்ப விசாரிக்கிறது?
ஏமா இதுக்கெல்லாம் வேலை என்ன என்னமா பண்ணுவாரு? எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராமகிருஷ்ணன் பையன் தான். முதல்ல அவனை விசாரிங்கம்மா.
ஏன்பா என்னமோ எல்லாத்தையும் அவன் பண்ணதா பேசுறேளே, இதுல அந்த பொண்ணுக்கு பங்கு இல்லையா? நியாயத்தை பேசுங்க.
நியாயத்தை பேசணும்னா பஞ்சாயத்தை கூட்டி தான் விசாரிக்கணும்.
இப்ப யாரு உங்ககிட்ட வந்து பிராது பண்ணாங்க? இது எங்க குடும்ப விஷயம், நாங்களே பாத்துக்கிறோம்.
நாலு சோத்துக்குள்ள நடக்கிற வரைக்கும் தான் அது குடும்ப விஷயம். எப்ப தெருவுக்கு வந்துருச்சோ அது பொது விஷயம் ஆயிடுச்சு. அதனால விசாரிக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்ல.
இத பாரு, உன் குடும்ப மானமே கப்பல் ஏறி போச்சு. இந்த ரோஷத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
நார் நாரா கிழிச்சு வச்சிருவேன்.
சும்மா நிறுத்துப்பா, ஒரேடியா துள்ளாத. இந்த ஊரையே மிரட்டிக்கிட்டு தெரிஞ்சிய உன் வீட்டை உன்னால அடக்க முடிஞ்சுதா? எவன்டா அவன் என் வீட்டுல வந்து பொண்ணு கேட்டவன் அன்னைக்கு ஒரேடியா குதியா குதிச்சியே, இப்ப நீ நிச்சயம் பண்ண பொண்ண பொம்முறை பொண்ண எவனோ ஒரு அனாதை பையன் வந்து இழுத்துக்கிட்டு ஓடினானே, அதை விட நான் வட்டி வாங்கினது ஒண்ணும் பெரிய அவமானம் இல்லப்பா.
வீணா பேசிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோசனம் இல்ல. சீக்கிரமா பஞ்சாயத்துல ஒரு தீர்ப்பு சொல்ல சொல்லுங்க.
சீக்கிரமா தீர்ப்ப சொல்லுங்க.
என் குடும்பத்தை பத்தி கேவலமா பேசுனீங்கல்ல, இப்ப நான் சொல்றதை கேட்டுங்கடா. என் அக்கா மக காமாட்சிய தாய் மாமனான நான் என் முழு சம்மதத்தோட இந்த ராமகிருஷ்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். இப்ப என்னடா சொல்றீங்க? டேய் ராமகிருஷ்ணா, நாளை காலையில நீ காமாட்சி கழுத்துல தாலிய கட்டுற, நாளைக்கு கோழி கூறப்போ நீ அவளுக்கு புருஷன். இது ஊர் பிரச்சனைன்னு சொன்னீங்களே, நாளை காலையில கோழி கூறப்போ இது என் வீட்டு பிரச்சனை ஆயிடும்.
காமாட்சி அக்கா வாங்க.
சோளக்காட்டு மூலகிலே
ஒரு சோடி ஒண்ணு சேர்ந்துருச்சு.